வாழ்க்கை ஒரு கடல், நீந்த கற்றவர்கள் மட்டும் தத்தளிக்க மாட்டார்கள். ஒவ்வொரு காலத்திலும் பல புதிய வாய்ப்புகள் வரும். தோல்வி என்ற சொல்லே வெற்றிக்கு வழிகாட்டி. நேரம் போன பின் வருந்துவது பலனில்லை, செயல்படும் நேரமே முக்கியம். சிரமம் இல்லாத வாழ்க்கை சுவையில்லாத உணவு போன்றது. நம்மை நாமே புரிந்து கொண்டால் உலகம் எளிதாகிவிடும். உண்மை பேசுவதால் சிலரை இழக்கலாம், ஆனால் மன நிம்மதியை பெறலாம். வாழ்க்கை ஒருபோதும் நின்றுவிடாது. அடுத்த கணம் நாம் அடுத்த அடியை எடுத்து வைக்க வேண்டும். கண்ணீர் சொல்வது பலம் குறைவு அல்ல, உணர்வு அதிகம் என்பதற்கான அடையாளம். ஒரு நாள் உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட உன்னை மதிப்பார்கள். தற்காலிக வழி நிரந்தர வெற்றிக்கு வழிகாட்டும். பொறுமை என்ற மருந்து எல்லா காயங்களையும் மாற்றும். நம்பிக்கை வைத்த மனிதன் என்றும் தோற்றுப் போனதில்லை. வாழ்க்கையில் எல்லா கதவுகளும் மூடப்படாது. சில கதவுகள் திறந்தே இருக்கின்றன. சூரியன் கூட இருட்டை கடந்தே வெளிச்சத்திற்கு வருகிறது. பழைய பிழைகளை நினைத்தால் புதிய பாதைகள் தெரியாது. சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் வாழ்க்கையை அழகாக்குகின்றன. ஒருவரை வெல்ல முன் உன் மனதை வெல். நன்றி கூறும் மனம் கொண்டவர்கள் எப்போதும் உயர்ந்தவர்கள். வாழ்க்கையில் போராடு, அதனால் நீ வலிமையானவனாக மாறுவாய். சிரிப்பு ஒரு மருந்து, அதை இலவசமாக பகிர்ந்து கொள். வாழ்க்கை ஒரு பயணம், அந்த பயணத்தை அழகாய் செய்.